அனைவருக்கும் ஸ்தோத்திரம். எனது பெயர் ஏ அலஸ்டர் ஜோவின். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். தஞ்சை மறை மாவட்டம் மாந்தை பங்கு. எனது ஊர் பாவட்டக்குடி. இத்தாலியில் பிரான்சிஸ் அசிசியரால் 1923 அரங்கேற்றப்பட்டுள்ளது. இவ்வகை குடில்கள்.
மிருகங்களாகவும் மனிதர்களை மாதிரிகளாகவும் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் குடில் என்பது மத்தேயு, லூக்கா நற்செய்தியில் உள்ளது போல் அமைக்கப்படும். குழந்தை இயேசுவின் பிறப்பை குறிக்கும். எசாயா அதிகாரம் 1 வசனம் 3. காளை தன் உடைமையாளரை அறிந்து கொள்கின்றது. கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கின்றது. ஆனால் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை, என் மக்களே என்னை புரிந்து கொள்ளவில்லை என்ற இறைவாக்கினை சுட்டிக்காட்ட விலங்குகள் குடிலில் இடம்பெற்றுள்ளது. குழந்தை இயேசு நம் எல்லோருடைய உள்ளங்களில் பிறப்பது போல் நம் எல்லோருடைய இல்லங்களிலும் பிறக்க வேண்டும் என்ற முயற்சியில் நான் இந்த குடிலை செய்துள்ளேன். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.